சமையல் என்பது பலவிதமான காய்கறிகள், மசாலா பொருட்கள், கடல் உணவுகள், அரிசி, பருப்பு, கீரை, மீன், சொதி, பொரியல், கூட்டு, அவியல் என பலவிதமான உணவுப் பொருட்களை கொண்ட கலைதான் சமையல் கலையாகும். அப்படிப்பட்ட உணவுகளை காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி தான் இது. மக்கள் வணக்கம், இது சுவையோ சுவை. இன்னைக்கு சுவையோ சுவை நிகழ்ச்சிக்காக எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை குரோம்பேட்டில் அமைந்துள்ள பட்டர்ஃப்ளை கிளவுட் கிச்சனுக்கு தான். இன்னைக்கு சமையல் வல்லுநரான பிரியா நமக்கு என்ன சமைத்து காட்ட போறாங்கன்னு வாங்க அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் பிரியா.
வணக்கம்.
இன்னைக்கு நமக்காக என்ன சமைச்சு காட்ட போறீங்க?
இன்னைக்கு நம்ம பண்ண போறது பார்த்தீங்கன்னா, வல்லாரை கீரையை பயன்படுத்தி கோழி இறைச்சியும் பயன்படுத்தி ஒரு பிரியாணி பார்க்க போறோம்.
என்ன வல்லாரைக்கீரையில பிரியாணியா? இதுவே வித்தியாசமா இருக்கு. வேற என்ன கீரைகள் கூட்டு பொரியெல்லாம் செஞ்சு பார்த்துருக்கேன். இது என்ன பிரியாணி புதுசா இருக்கு?
எப்பயுமே வந்து கீரையை வந்து பசங்களுக்கு கொடுக்கறது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான வேலை. அதனால வந்து பிரியாணியில வந்து நம்ம கீரையை பயன்படுத்தி கொடுத்தோம் அப்படின்னா, நம்ம பழக்கத்துல இருக்க தொன்னை பிரியாணி மாதிரி இதுவும் ஒரு பச்சை நிறத்துல இருக்கும். அதனால பசங்களுக்கு வந்து ஈஸியா இதை கொடுக்கலாம். அதனால தான் வந்து கீரையை பயன்படுத்தி இந்த பிரியாணியை நம்ம பண்றோம்.
இந்த பிரியாணியில வேற என்னென்ன கீரைகள் போடலாம்?
இந்த பிரியாணியில வந்து நீங்க புளிச்ச கீரை வந்து போட்டுக்கலாம். வல்லாரைக்கீரை நம்ம இப்போ பயன்படுத்துறோம். அது இல்லாம நீங்க வந்து தூதுவளை இந்த மாதிரி கீரைகள் கூட போட்டுக்கலாம்.
இப்போ என்னென்ன தேவையான பொருட்கள் நீங்கள் கொஞ்சம் சொல்லிடுறீங்களா?
கண்டிப்பா பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு 1/2 கிலோ வந்து கோழி இறைச்சி எடுத்திருக்கோம், சீரக சம்பா.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து நம்ம அரைக்கிறதுக்கு வந்து வல்லாரைக்கீரை, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம்.
ம்
தாளிப்பதுக்கு வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் வந்து மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது, எண்ணெய், நெய், தயிர், உப்பு எடுத்திருக்கோம்.
ம் ம் சரிங்க பிரியா, வாங்க சமையல் செய்.
ஓகே, இப்போ நம்ம சமைக்கிறதுக்கு வந்து முதல்ல தாளிப்பு பொருட்கள்லாம் போட்டு வெங்காயம் வதக்கிடலாம்.
ம். பொதுவாகவே எல்லாரும் நெய் ஊற்றிட்டு அப்புறமா தான் எண்ணெய் ஊற்றுவாங்க. இன்னைக்கு நம்ம எப்படி செய்ய போகிறோம்?
எண்ணெய் கொஞ்சம், நெய் கொஞ்சம் நம்ம வந்து கலந்துக்க போகிறோம்.
சம அளவில். ம்.
சம அளவில் நம்ம கலந்துக்கலாம்.
ஓ.
சன்ஃப்ளவர் ஆயில் தான் நம்ம பயன்படுத்துகிறோம்.
ம்.
உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதில் நீங்கள் கடலை எண்ணெய் பயன்படுத்திக்கலாம்.
ஓ.
இப்போ நம்ம வந்து 2 ஸ்பூன் நெய் போட்டிருக்கோம். ஒரு 2 ஸ்பூன் ஆமாம் எண்ணெய் போட்டிருக்கோம்.
அதற்கு சம அளவு.
இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு என்னென்ன போடுறோம்னு சொல்லிடுறேன்.
ம்.
2 ஏலக்காய், 4 லவங்கம் போட்டிருக்கேன், 2 ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு துண்டு, ஒரு சின்ன துண்டு பட்டை, சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை,
ம். ம்.
அதுக்கப்புறம் ஸ்டார்.
ம்.
இது போட்டு உங்களுக்கு கொஞ்சம் பொரிஞ்சு வந்த உடனே நீங்கள் வெங்காயம் வந்து வதக்க ஆரம்பிச்சிடலாம்.
வெங்காயம் நீள நீளமாக நறுக்கிக்கலாம்.
ஆமாம், இந்த மாதிரி நீள நீளமாக நம்ம நறுக்கியிருக்கோம். நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன் இங்கே.
இப்போ இது நல்லா பொன்னிறமாக வதங்கணும் இல்லையா?
ஆமாம், நல்ல பொன்னிறமாக வந்து இது வதங்கணும். இது வதங்குற நேரத்தில் வந்து நம்ம வந்து இதுக்கு தேவையான மசாலா பொருட்களை அரைச்சிடலாம்.
ம். ம். சரிம்மா. இதற்கு தனியாகவும் அரைக்கணுமா நம்ம?
ஆமாம், இதுக்கு தனியாக மசாலா பொருட்கள் நம்ம அரைக்க போகிறோம். இதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வல்லாரக்கீரை.
கீரையை அரைச்சிடுறோம்.
ஆமாம்
ம். புதினா கொத்தமல்லியும் அரைச்சிடுறோமா?
ஆமாம், நான் ஒரு கைப்பிடி வந்து வல்லாரக்கீரை எடுத்திருக்கேன்.
ம். சம அளவு கொத்தமல்லி, புதினா
சம அளவு தேவையில்லை, கொஞ்சம் பாதி எடுத்துக்கலாம். நம்ம பாதி வந்து முழுசாக போட்டுக்கலாம்.
பாதி. ம்.
கொத்தமல்லி பாதி, புதினா இலை.
ம். இது வாசனை இன்னும் அதிகப்படுத்தும் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக அதிகப்படுத்தும், உங்களுக்கு சுவையும் அதிகரித்து தரும். நம்ம ஏற்கனவே மிளகாத்தூள் வச்சுருக்கோம்.
ம்.
இதுக்கு வந்து நம்ம ஒரு மிளகாவை ரெண்டாக வந்து நான் கீறி வச்சுருக்கேன். அதில் 2 துண்டு மிளகா போட்டுக்கிறேன்.
இது எண்ணெயில் வதக்க தேவையில்லையா?
இது எதுவுமே எண்ணெயில் இப்போ நம்ம வதக்க தேவையில்லை, அரைச்சிட்டு தான் நம்ம வதக்க போகிறோம்.
ம். இதை அரைச்சிடலாமா?
இதை அரைச்சிடலாம்.
இந்த அளவு போதுமானதா?
இது போதும்.
ம்.
இப்போ நம்மளுக்கு இது தயாராக இங்கே வச்சுக்கலாம். நம்ம வந்து வெங்காயம் எல்லாம் வதக்கி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேஸ்ட் யூஸ் பண்ணலாம்.
இப்போ முதல்ல உப்பு சேர்த்துட்டா கொஞ்சம் சீக்கிரமா வெந்துரும்னு சொல்லுவாங்க.
ஆமாம், நம்ம வந்து வெங்காயம் வதக்கிட்டு இஞ்சி பூண்டு விழுத சேர்த்ததுக்கு அப்புறமா தக்காளி சேர்ப்போம்.
ம்.
அந்த டைம்ல வந்து நம்ம உப்பு வந்து இங்கே சேர்த்துக்கலாம்.
சில பேர் முதல்ல சேர்த்துருவாங்க, நான் சமையல்ல பார்த்துருக்கேன். அதான்.
ஆமாம், சில பேர் வந்து வெங்காயம் சீக்கிரம் வதங்கும் அப்படின்றதுக்காக வந்து சேர்ப்பாங்க. நம்ம இங்கே வந்து தக்காளி சேர்க்கும் போது வந்து அதை சேர்த்துக்கலாம்.
இன்னைக்கு சிறப்பா வல்லாரைக்கீரை எடுத்ததற்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
எப்பயுமே வந்து பிரியாணி அப்படின்னும் போது எல்லாரும் ரொம்ப வேகமாகவே வந்து அதை சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. இப்போ வந்து கோடைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா,
இந்த கோடை காலத்தில் வந்து பிரியாணி நம்ம சாப்பிடும் போது கண்டிப்பாக அதில் வந்து கோழி இறைச்சி பயன்படுத்துகிறோம். அது உடம்புக்கு வந்து ரொம்ப சூடு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்.
கண்டிப்பா. ம். ம்.
நம்ம அதுக்காக அதில் வந்து தயிர் இந்த மாதிரி விஷயங்கள் பயன்படுத்துகிறோம். இருந்தாலும் இந்த மாதிரி வல்லாரக்கீரையை அதில் நம்ம பயன்படுத்தி பண்ணோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்துக்கும் வந்து ரொம்ப நல்லது, கொஞ்சம் குளிர்ச்சியும் தரும்.
இப்போ தயிரும் கீரையும் ஒன்னா சேர்க்கலாமா?
கண்டிப்பாக சேர்க்கலாம்.
ஏன்னா மீன் கூட சில உணவுகள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அதே மாதிரி இதே மாதிரி சிக்கன் கூட சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த சந்தேகம்.
இல்லை நம்ம வந்து கீரையோட தயிர் வந்து சேர்க்கலாம்.
இது குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும், சீக்கிரமாவே சாப்பிட்டு முடிச்சிருவாங்க.
ஆமா,
கீரை சாப்பிடாதவர்கள் கூட விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துடலாமா?
ஆமா, இப்போ வந்து நம்ம வந்து இதுல வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து போட போறோம்.
ம்.
நான் இந்த மாதிரி ஒரு பெரிய கரண்டியால ஒரு கரண்டி எடுத்திருக்கேன் இஞ்சி பூண்டு.
இது தனியா இஞ்சி பூண்டு சேர்க்கிறதா இருந்தா இஞ்சி என்ன அளவு, பூண்டு என்ன அளவு சேர்க்கணும்?
தனியா இஞ்சி பூண்டு நீங்க சேர்க்குறீங்க அப்படின்னா ஒரு 10 பல்லு நீங்க வந்து பூண்டு எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு துண்டு இஞ்சி வந்து நீங்க சேர்த்துக்கலாம்.
ம். ம்.
இந்த பிரியாணிக்குன்னு ரகசிய மசாலா எதுவும் இருக்கா?
நம்ம வந்து கீரையை பயன்படுத்தி பண்றோம். இதுல எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் மசாலா எதுவும் நம்ம சேர்க்கல. நம்ம வெறும் மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா மட்டும்தான் பயன்படுத்துறோம். இந்த கரம் மசாலாவும் வந்து நம்ம வீட்டிலேயே வந்து பண்ணது தான். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு, கசகசா இந்த மாதிரி பொருட்களை வச்சு நம்மளே அரைச்ச கரம் மசாலா தான் அது.
அது வாசனையிலே தெரியுது. பொதுவாகவே ஆனா மசாலா சேர்த்துட்டு தானே தக்காளி நிறைய பேர் சேர்ப்பாங்க. இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்?
இல்ல. இப்ப நம்ம தக்காளி சேர்த்தோம் அப்படின்னா தக்காளி நல்லா வந்து மசிஞ்சிரும்.
ம்
நம்ம வந்து மசாலா சேர்த்ததுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு அடி பிடிக்கும், அந்த மாதிரி சில விஷயம்லாம் இருக்கு.
ம்
அதனால தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நல்ல புளிப்பு சுவை வந்து தரும் தக்காளி.
ம்
அதுக்காக வந்து நம்ம இப்பவே சேர்த்துடுறோம். இப்ப
பொதுவாகவே ஒரு கருத்து இருக்கு, 10 கிலோ பிரியாணி செய்யும் போது தான் சுவையா வரும், அரை கிலோ செய்யும் போது சுவை இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன வித்தியாசம்?
அது வந்து ரொம்ப முற்றிலுமான ஒரு உண்மைதான். அது நம்மளே வந்து நிறையா வாட்டி செய்யும் போது அதை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கோம். இப்போ என்னன்னா நம்ம 10 கிலோ வந்து ஒரு இறைச்சி பயன்படுத்தி ஒரு பிரியாணி பண்றோம் அப்படின்னா அதுல வந்து அந்த இறைச்சியோட தண்ணி வந்து வரும்போது நிறையா குவான்டிட்டி வந்து நம்மளுக்கு கிடைக்கும்.
ம்
ஆனா நம்ம கம்மியான அளவு பண்ணும்போது அந்த குவான்டிட்டி நம்மளுக்கு கம்மியா தான் வந்து கிடைக்கும். அதனால அந்த சுவை வந்து மாறும் கண்டிப்பா.
அதுதான் கல்யாண வீட்டு பிரியாணிக்கெல்லாம் வித்தியாசமா?
ஆமா, கண்டிப்பா. இப்போ இதுல வந்து கொஞ்சமா உப்பு போட்டுக்கிறோம். இந்த தக்காளி வதங்குறதுக்காக நம்ம வந்து கொஞ்சமா உப்பு போட்டுக்கிறோம்.
ம் மசாலா வதங்கிருச்சா?
தக்காளி வந்து நம்மளுக்கு வதங்கிட்டு இருக்கட்டும்.
ம்
அதுக்குள்ள நம்ம வந்து இங்க கழுவி ஊற வச்ச அரிசி வச்சிருக்கோம்.
ம்
அதுக்கு வந்து தண்ணியோட அளவு நம்ம எவ்வளோன்றதை பார்த்துடலாம்.
எவ்வளோ நேரம் ஊற வச்சிங்க அரிசியை?
நம்ம வந்து ஒரு 20 நிமிஷம் இந்த அரிசியை வந்து ஊற வச்சிருக்கோம்.
20 நிமிஷம்.
ஆமா, கண்டிப்பா அதுவே போதுமானது.
அதுவே போதுமானதா? சிக்கனுக்கு பதிலாக என்னென்ன சேர்த்துக்கலாம்?
சிக்கனுக்கு பதிலா இதுல வந்து நீங்க சோயா சேர்த்துக்கலாம், மட்டன் சேர்த்துக்கலாம், நீங்க மீன் பயன்படுத்தி கூட வந்து இதை பண்ணலாம்.
ம் மீன் சேர்க்கலாமா? அது எப்படி செய்யணும்?
கண்டிப்பா மீன். இப்போ வந்து மீன்னா நம்ம வந்து இதே மாதிரியே மசாலா எல்லாமே இதே மாதிரியே நம்ம தயாரிச்சுக்கலாம்.
ம்
இந்த மீன் சேர்க்கும் போது மட்டும் மீனை கொஞ்சம் வறுத்துட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
வறுத்துட்டுனா மசாலா தடவி அதை ஊற வச்சு வறுத்துட்டு கடைசியாக செய்முறை முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம், அப்படி தானே?
ஆமா, கடைசியா. ஆமா, சேர்த்துட்டு நம்ம வந்து இப்போ தம் போடுவோம்ல, அந்த மாதிரி வந்து தம் போட்டுடலாம்.
ம்
1.5 டம்ளர் வந்து நம்ம தண்ணி வந்து இதில் அளந்து எடுத்துக்கலாம்.
ம்
1.5 கப் அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம்.
ம்
நம்ம இப்போ இங்கே இன்னைக்கு செய்ய போகிறது பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஒரு எலக்ட்ரிக் குக்கரில் தான் நம்ம வந்து பண்ணுறோம்.
எலக்ட்ரிக். ம்
நம்ம அதனால அரிசி வந்து தனியாக இப்போதைக்கு அளந்து எடுத்துக்கிறோம். இதுவே நீங்கள் வந்து ப்ரெஷர் குக்கரில் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ப்ரெஷர் குக்கர்லேயே இதை அப்படியே வந்து வதக்கிக்கலாம்.
ம் அப்படியே வதக்கிக்கலாம்.
அது அப்படியே வதக்கிடலாம்.
அப்போ தண்ணீர் அளவு மாறுமா? இதே தானா?
இதே அளவு தான்.
இதே அளவு தான்.
இப்போ இதில் வந்து நம்ம இங்கே ஏற்கனவே வந்து மிளகாய் தூள், தனியா தூள்லாம் சொல்லியிருக்கோம், அது எல்லாமே போட்டுக்கலாம்.
ம்
நான் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுகளை வந்து இப்போ எடுக்கிறேன்.
காரம் அதிகமாக வேணும்னா இன்னொரு கொஞ்சம் கூட போட்டுக்கலாம்.
ஆமாம், காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 1.5 ஸ்பூன் வந்து போட்டுக்கலாம்.
ம்
உங்களுக்கு கலர் இப்போ எப்படியோ வந்து இது ஒரு பச்சை நிறம் தான் கொடுக்கும். உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் கூட பயன்படுத்திக்கலாம்.
ம் காஷ்மீரி மிளகாய் தூள்.
இதில் நான் வந்து தனியா பொடி வந்து
ம்
ஒரு 2 ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கிறேன், 1.5 ஸ்பூன்.
கரம் மசாலா வந்து நீங்கள் நிறையா போட்டிங்கன்னா ஒரு கசப்பு தன்மை கொடுக்கும். அதனால நீங்கள் வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டாலே போதும்.
இது நீங்கள் வீட்டிலேயே தயாரிச்சது இல்லையா?
ஆமாம், இது வீட்டில் பண்ணது. மசாலா நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் அதில் வந்து வதங்கினாலே போதும்.
ம். ம்.
இதுக்கப்புறமா நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம இங்கே அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை இது கூட சேர்ந்து நல்லா வதக்கிக்க போகிறோம்.
அந்த கலவை கொத்தமல்லி, புதினா, வல்லாரைக்கீரை.
ஆமாம் ஆமாம்.
இது கசப்புத்தன்மை உருவாக்காதா?
இதில் வந்து உங்களுக்கு அவ்வளோவா கசப்பு இருக்காது. நம்ம தயிர், உப்பு இதெல்லாம் வந்து இங்கே சேர்க்கும் போது தக்காளியில் உள்ள புளிப்பு, தயிரில் உள்ள புளிப்பெல்லாம் அந்த கசப்பை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிடும்.
இப்போ இது நன்கு வதங்கணும் இல்லையா?
ஆமாம்.
ம்.
இப்போ நம்ம இங்கே போட்டிருக்கிறது வந்து கலர் வந்து கொஞ்சம் மாறும். நம்ம வதக்க வதக்க கலர் இன்னும் கொஞ்சம் திக்காகும். இப்போ நம்ம இந்த மாதிரி வந்து எடுத்ததுக்கு அப்புறமா உப்பு வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
ம்.
நம்ம அதே மாதிரி இதில் வந்து நம்ம சிக்கனுக்கு வந்து என்ன உப்பு போட போகிறோமோ அது மட்டும்தான் இதில் நம்ம போட போகிறோம்.
ம்.
அரிசிக்கு தேவையான உப்பு அதை நம்ம தனியாக போட்டுடலாம்.
தனியாக போட போகிறோம்.
ஆமாம், நான் வந்து ஒரு டீஸ்பூனில் வந்து போட்டிருக்கேன் இங்கே உப்பு.
ம்.
இது சிக்கனுக்கு தேவையான அளவு. இந்த ஒரு டீஸ்பூன்லேயே அரை டீஸ்பூன் இங்கே சாதத்துக்கு தேவையான உப்பு வந்து நான் போட்டிருக்கேன்.
ம்.
இப்போ நம்மளுக்கு வந்து அந்த மிளகாய் தூள் அது கூட சேர்ந்து வந்து இதோட கலர் மாறிடுச்சு.
ம். ம். ம்.
இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இங்கே வச்சிருக்க தயிரை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
ம். தயிர் கடைசியாக தான் சேர்க்கிறோம்.
ஆமாம், தயிர் சேர்க்கும் போது சிம்மில் வச்சுட்டு நான் வந்து இதில் பாதி கப்பு தயிர் வந்து சேர்க்குறேன்.
ம். ம்.
தயிர் வந்து உங்களுக்கு குளிர்ச்சி தர. இன்னொரு ஒரு விஷயம், உங்களோட சிக்கன் வந்து நல்லாவே வந்து வேகும், மெதுவாக வேகும்.
இன்னும் மெதுவாகவும் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
மசாலால எண்ணெய் விட்ட உடனே தயிர் ஊற்றணும்.
ஆமாம், எண்ணெய் விட்ட உடனே தயிர் ஊற்றுறோம்.
ம். ம்.
தயிர் வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து உங்களுக்கு வதங்கணும்.
ம்.
தயிர் வந்து நீங்கள் எதுக்காக வந்து நீங்கள் சிம்மில் வச்சு தயிர் ஊற்றணும் அப்படின்னா, தயிரை வந்து நீங்கள் மசாலா பொருள் கூட செய்யும் போது வந்து திரியும் தயிர்.
திரிஞ்சிரும் தயிர்.
அதனால நீங்கள் வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு வாட்டி அந்த தயிரை ஊற்றுனதுக்கு அப்புறம் கலரி விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து தீயை வந்து பெருசு பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம சிக்கன் வந்து போட்டுடலாம்.
இறைச்சியை சேர்த்துடலாம். எப்படி இப்படி வித்தியாசமாக யோசிக்கிறீங்க?
இது எல்லாமே வந்து இந்த கீரையெல்லாம் ரொம்ப மருத்துவ குணமுடையது.
கண்டிப்பாக்கா.
மருத்துவ குணமுடைய விஷயங்களை வந்து நம்ம வந்து ஒரு உணவாக நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, நம்ம பொதுவாக வந்து இது ஒரு கீரை கடைசலாக பண்ணுறோம், ஒரு தொகையெல்லாம் பண்ணுறோம்.
ம்.
இது எல்லாமே வந்து ரொம்ப நார்மலாக எப்பயுமே வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்க ஒரு விஷயம்தான்.
ம்.
ஆனால் இப்போ வந்து நம்ம சமைக்கிற சமையல்லையும் ஏதாவது புதுமையை கொடுத்தாதான் பிள்ளைகளுக்கு வந்து பிடிக்குது.
புதுமை.
அதுக்காக வந்து இப்படி நம்ம பண்ணுறோம். இது வந்து உங்களுக்கு ஒரு 1/4 பங்கு வந்து வேகணும்.
ம்.
ஏன்னா நம்ம வந்து ஆமாம் ஏற்கனவே அரிசி வந்து ஊற வச்சுட்டோம் இங்கே.
கால் பங்கு திருப்பியும் வந்துடும். ம். ம்.
அதனால நம்மளுக்கு வந்து ஒரு 1/4 பங்கு சிக்கன் வந்து இங்கே வெந்ததுக்கு அப்புறமா நம்ம போட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து சிக்கன் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் எடுத்துகிட்டு போட்டுடலாம்.
ம்.
அதுக்கு முன்னாடி அரிசியில் வந்து நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி புதினா வந்து போட்டுக்கலாம்.
புதினா. ம்.
இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் புதினா போட்டுக்கிறோம்.
ம்.
அதே மாதிரி கொத்தமல்லி.
கொத்தமல்லி.
இது ரொம்ப சுலபமாக இருக்கே.
ஆமா, ரொம்ப நீங்க சுலபமாகவும் செஞ்சிடலாம். இது
பிரியாணி கூட கஷ்டமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. எல்லாம் செய்கிறவங்க கூட பிரியாணி கொஞ்சம் திணறிடுவாங்க.
பிரியாணியை வந்து நம்ம எப்பயுமே வந்து சுலபமாகவே செய்யலாம். சில பேர் வந்து சில வகையில் பண்ணுவாங்க, சில பேர் சில வகையில் பண்ணுவாங்க. நிறையா மசாலா வந்து சில பேருக்கு பிடிக்காது. அதனால நம்ம வந்து ரொம்ப கம்மியான அளவு மசாலாவை பயன்படுத்தி இந்த பிரியாணியை வந்து பண்றோம்.
இது பெரியவங்கள், குழந்தைகள் எல்லாரும் சாப்பிடலாம்.
எல்லாருமே வந்து சாப்பிடலாம் இதை.
பச்சை நிறம் சுத்தமாக போய் இப்போ கரம் மசாலாவோட நிறம் வந்துருச்சு.
ஆமா. ஆமா. இப்போ வந்து நல்லாவே நம்மளுக்கு வந்து சிக்கன் வந்து வெந்துடுச்சு.
ம்
இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த அரிசியோட கலவை இங்கே வச்சுருக்கோம்ல, இதில் வந்து இந்த மசாலாவை நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
ம் ம் நேரடியாக ஊற்றிடலாம்.
ஆமாம், நேரடியாகவே வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ நீங்கள் சரியான உப்பு அளவு போடும்போது தான் எப்படி அதை கரெக்டாக சரியாக போடுறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வம்.
எல்லாமே வந்து கை அளவு தான். நம்ம வந்து பண்ண பண்ண வந்து அது வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். ஓகே, இப்போ நம்மளுக்கு வந்து இது தயாராகிடுச்சு. இதை நம்ம வந்து ரைஸ் குக்கரில் போட்டு ஒரு 20 நிமிஷம் வந்து நம்ம வேக வைக்க போகிறோம்.
20 நிமிஷம்.
ஆமாம்.
பிரியா தயாராகிடுச்சா?
இப்போ நம்மளுக்கு பிரியாணி தயாராகிடுச்சு, நம்ம பார்த்துடலாம்.
திறந்து பார்க்கலாமா?
ஆமாம்.
ஆர்வமாக இருக்கேனா?
ம்.
பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது.
ஆமாம்
நம்ம சமையல் பண்ணும்போதும் இருந்த நிறத்துக்கும் இப்போதும் ரொம்ப வித்தியாசம் இருக்குல்ல?
ஆமாம், ரொம்ப வித்தியாசம் இருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம்.
கீரை போட்டதுக்கான தடமே இல்லையே,
ஆமாம், நம்ம அரைச்சி தானே போட்டிருக்கோம் கீரை, அதனால அந்த தடமே இருக்காது.
கண்டுபிடிக்கவே முடியாது யாராலையுமே.
ஆமாம்,
பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்கு.
நம்மளுக்கு பிரியாணி தயாராகிடுச்சு. இதை நீங்கள் வந்து சுவைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சுவைச்சு பார்த்துடலாமா? அவ்வளோ நல்லா இருக்கு. என்னை விட்டால் இப்போவே அவ்வளோத்தையும் சாப்பிட்ருவேன். அவ்வளோ சுவையாக செஞ்சுருக்கீங்க. இதில் வல்லாரை கீரை இருக்குன்னு சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அப்படி ஒரு சுவையாக இருக்குது இந்த பிரியாணி. பிரியாணி ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த ஜீரக சம்பா, அந்த சிக்கன், அந்த ஆனியன் அது கூட சாப்பிடும்போது அந்த சுவையை என்னால் மறக்கவே முடியாது. நான் இவ்வளோ நாள் பிரியாணி சாப்பிட்ருக்கேன், ஆனால் வல்லாரை கீரை பிரியாணி நான் சாப்பிட்டதுலேயே மிக சிறந்த பிரியாணினா இதுதான். என்னோடய அம்மா கையில் சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குது.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.
அந்த வாசனையும் சரி, இங்கே இருக்கிறவங்களுக்கு முடிஞ்சால் நான் கொடுத்துருப்பேன். அவ்வளோ நல்லா இருக்குது இந்த பிரியாணி. அடுத்து நம்ம பிரியா சமையல் பண்ணதுக்கு நன்றி. என்ன டிஷ் நமக்கு செஞ்சு காட்ட போகிறீங்க?
ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, முடக்கத்தான் கீரையை பயன்படுத்தி நம்ம வந்து ஒரு கார குழம்பு பண்ண போகிறோம்.
முடக்கத்தான் கீரையில் காரக்குழம்பு. நீங்கள் வைக்கிற பேரும் சரி, அந்த புதுமையான விஷயங்களும் சரி, ரொம்ப நல்லா இருக்குது.
அதை பற்றி மேலும் சொல்லுங்க. உபயோகப்படுத்தலாம்.
முடக்கத்தான்ல வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. முக்கியமா மூட்டு வலி இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து முடக்கத்தான் கீரை வந்து பயன்படுத்தலாம். முடக்கத்தானை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மலச்சிக்கல் நோய் அதுக்கு பயன்படுத்தலாம். தலையில பொடுகு இருக்கிறவங்க வந்து முடக்கத்தான் எண்ணெய் பயன்படுத்துவாங்க.
பயன்படுத்தலாம்.
வலிக்கு வந்து முடக்கத்தான் தைலம் பயன்படுத்தலாம். சமையல்ல முடக்கத்தான் வந்து உங்களுக்கு சளி இருமல் இருந்தா கூட வந்து நீங்க வந்து சூப்பா குச்சி கூட நீங்க வந்து பயன்படுத்தலாம்.
என்னென்ன தேவையான பொருட்கள்னு சொல்லிடுங்க.
ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறது முடக்கத்தான் கீரை காரக்குழம்புக்கு முடக்கத்தான் கீரை, சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம். சின்ன வெங்காயம்லேயும் நம்மளுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு.
இருக்கு.
கருவேப்பிலை வச்சுருக்கோம், பூண்டு.
கருவேப்பிலை,
இதுக்கு வந்து மசாலா பொருட்களுக்கு வந்து நம்ம மிளகு, ஜீரகம் வந்து எடுத்திருக்கோம்.
மிளகு,
அதுக்கப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம் எடுத்திருக்கோம்.
கடுகு,
உப்பு, புளி தண்ணி, எண்ணெய் வந்து நம்ம இங்கே நல்லெண்ணெய் பயன்படுத்துகிறோம் இதுக்கு.
நல்லெண்ணெய். அது என்னதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இது வந்து தேன், அதுக்கப்புறம் வந்து குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கோம். தேன், ஆமாம்.
புளிக்குழம்பில் தேன்.
எப்பயுமே வந்து புளிக்குழம்பு, காரக்குழம்பு, இல்லை மிளகு குழம்பு இந்த மாதிரிலாம் குழம்பு வைக்கும் போது நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் தேன், அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த காரத்தன்மையும் புளிப்பு தன்மையும் வந்து உங்களுக்கு சமமாக நல்ல ஒரு சுவை கொடுக்கும்.
அடுத்து என்ன பண்ணணும்?
ஓகே, அடுத்து நம்ம வந்து மசாலா வந்து வறுத்து எடுத்துக்கலாம்.
வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம வந்து மிளகு போட்டுக்கலாம். நான் 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். எந்த எண்ணெயும் ஊற்றாமல் நம்ம அப்படியே வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது நம்ம வந்து ஒரு பொடியாக பண்ணி தான் வந்து இதில் போட போகிறோம்.
பொடியாக அரைச்சு.
ஆமாம்
இது அரைச்சு வச்சு பயன்படுத்தலாமா?
ஆமாம், இதை அரைச்சி வச்சு நம்ம பயன்படுத்தலாம். நீங்கள் எண்ணெய் சேர்த்து வறுத்தீங்க அப்படின்னா உடனே பயன்படுத்தணும். நீங்கள் எண்ணெய் சேர்க்கலை அப்படின்னா தாராளமாக நீங்கள் இதை வந்து அரைச்சி வச்சு பயன்படுத்தலாம்.
இது எல்லா குழம்புகளுக்கும் பயன்படுத்தி கொள்ளலாம்.
குழம்புக்கு போட்டுக்கலாம். நீங்கள் வந்து முட்டை ஆம்லேட்லாம் வந்து நீங்கள் போடும் போது இந்த வந்து போட்டுக்கலாம். தனியாக மிளகுத்தூள், ஜீரகத்தூள் போடாமல் இது மாதிரி ஒன்றா அரைச்சி வச்சு கூட நீங்கள் போடலாம். நம்ம இன்னைக்கு வந்து மண் சட்டியில் தான் பண்ண போகிறோம்.
மண் சட்டி. மண் சட்டியில் சமைத்தாலே சுவை தனியாக தான் இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக.
நிறைய மருத்துவ குணங்களும் இருக்கு.
ஆமாம், இது நல்லா பழகுன மண் சட்டி தான். இதுலேயே நம்ம வந்து சமைக்க போகிறோம்.
அதற்கான ஒரு குறிப்பு சொல்லுங்க.
மண் சட்டி பழக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, மண் சட்டி நம்ம புதுசாக வாங்கும் போது எப்பயுமே அதில் வந்து புது மண்ணோடைய வாசனை வந்து அப்படியே இருக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம அரிசி கழுவுற தண்ணியை வந்து நைட்டு வந்து நம்ம படுக்க போகும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பானையில் வந்து அந்த தண்ணியை போட்டு அப்படியே நம்ம வந்து வச்சு மூடி வச்சிடலாம். இதை மூடி வச்சுட்டு நீங்கள் காலையில் வந்து அந்த தண்ணியை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி எண்ணெய் சட்டியாக நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அந்த தண்ணியை தொடச்சிட்டு கொஞ்சம் எண்ணெய், நல்லெண்ணெய் இந்த மாதிரி எண்ணெயை வந்து இதில் நமக்கு தடவி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது பல நாள் அப்படியே வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த சட்டி வந்து சூடு, நம்ம சூடு படப்பட தான் வந்து அது நல்லா பழகும்.
அடுத்தது
ஓகே, இப்போ நம்ம வந்து சமையலை ஆரம்பிச்சிடலாம்.
நல்லெண்ணெய்.
ஆமாம், இங்கே வந்து நல்லெண்ணெய் தான் நம்ம பயன்படுத்துகிறோம். கடலெண்ணெய் கூட பயன்படுத்தலாம், நல்லாயிருக்கும்.
ஆனால் வாசனை நல்லெண்ணெய் அளவுக்கு இருக்காது.
ஆமாம், நல்லெண்ணெய் அளவுக்கு இருக்காது. இதில் நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கடுகும் வெந்தயமும் பயன்படுத்துகிறோம்.
எண்ணெய் சூடானதும் கடுகு.
கடுகு.
இப்போ பூண்டு சேர்த்துட்டு நம்ம கடுகு சேர்க்கலாமா? ம்.
இல்ல. நம்ம வந்து எப்பயுமே தாளிக்கும் போது நம்ம வந்து கடுகு, வெந்தயம், சீரகம் இந்த மாதிரி பொருட்களை முதல்ல போட்டு தாளிச்சிடணும்.
ம்.
சில பேர் வரமிளகாய் போடுவாங்க.
ம்.
வரமிளகாய் இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம முதல்ல போட்டு தாளிச்சிட்டு தான் அதுக்கப்புறமா ஈரத்தன்மை உள்ள பொருட்கள்லாம் வந்து நம்ம போடணும். ஏன்னா ஈரத்தன்மை உள்ள பொருட்கள்லாம் போட்டிங்கன்னா அதில் உள்ள தண்ணி வந்து வெளியில வரும்போது இந்த தாளிப்பு வந்து உங்களுக்கு சரியா இருக்காது.
ம்.
அதுக்காக ஏன்னா கடுகு வந்து உங்களுக்கு சரியா வந்து வெடிக்கலை அப்படின்னா அதில் ஒரு கசப்பு தன்மை இருக்கும். அதனால வந்து எந்த ஈரத்தன்மையும் இல்லாமல் எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு வந்து நீங்கள் வெடிக்க விடணும்.
இந்த குழம்பை எத்தனை நாள் வச்சு சாப்பிடலாம்?
இதை நீங்கள் தாராளமாக ஒரு வாரம் எந்த ஃப்ரிட்ஜ்லையும் வைக்காம ஒரு வாரம் இந்த மண் சட்டியிலேயே வச்சு தாராளமாக சாப்பிடலாம்.
தாராளமாக சாப்பிடலாம். இப்படிப்பட்ட யோசனைகள்லாம் உங்களுக்கு யார் கொடுத்தது?
எனக்கு இதெல்லாமே வந்து எங்கள் அம்மா கிட்டே இருந்தும் என் பெரியம்மா கிட்டே இருந்தும் நான் கற்றுக்கிட்டது தான்.
கற்றுக்கிட்டீங்க. வெந்தயம் சிறிய அளவு,
ஆமாம், வெந்தயத்தில் வந்து கசப்பு தன்மை இருக்கும். அதனால ரொம்ப சிறிய அளவு நம்ம போட்டுக்கிட்டா போதும்.
கசப்புத்தன்மை இருக்கும்.
ஏன்னா வந்து முடக்கத்தான்லையும் வந்து உங்களுக்கு கசப்பு தன்மை இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். அதனால வந்து நீங்கள் ரொம்ப கம்மியாகவே போட்டுக்கோங்க. இப்போ போட்டுட்டு கருவேப்பிலை.
இதில் மீனும் சேர்த்துக்கலாமா முடக்கத்தானுக்கு பதிலாக?
தாராளமாக பண்ணலாம்.
மீன் குழம்பா
மீன் குழம்பாவும் வந்து நம்ம பண்ணலாம். நம்ம இங்கே வந்து தக்காளி பயன்படுத்தலை, வெறும் இது மட்டும்தான் பயன்படுத்தலை.
தக்காளி பயன்படுத்த. இப்போ சின்ன வெங்காயம்,
ஆமாம்,
பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாமா?
பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் அளவுக்கு சுவை இருக்காது பெரிய வெங்காயத்தில்.
சுவை இருக்காது. ஏன்னா சில பேருக்கு சின்ன வெங்காயம் பிடிக்காது.
ஆமாம், கண்டிப்பாக.
அதை உரிக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்குங்கிறதுனால பெரிய வெங்காயத்துக்கு போயிடுவாங்க.
எப்பயுமே மருத்துவ குணங்கள் இருக்க சில பொருட்கள் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கும் அதை வந்து பயன்படுத்துறதுக்கும் வந்து கஷ்டமாக தான் இருக்கும்.
கடினமாக தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி இதை வீட்டில் செஞ்சு பார்த்துருக்கீங்களா?
இது பண்ணியிருக்கோம். இருமல் சளி இதாக இருக்கும் போது வந்து இது பண்ணுவாங்க. இப்போ நம்ம இந்த பொடியை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
அரைச்சிரு.
இந்த மாதிரி கீரையை வந்து நம்ம வந்து தனியாக அந்த காம்புலேருந்து தனியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம்.
ம். இதை ஏன் நம்ம அரைக்கலை?
இது நம்மளுக்கு அரைக்கணும் தேவையில்லை. இதில் ஏற்கனவே வந்து ஒரு கசப்பு தன்மை இருக்கும். அரைச்சா அது ரொம்ப கசப்பாக இருக்கும். நம்ம ஒரு கைப்பிடி கீரை வந்து இதில் அப்படி போட்டுக்கலாம்.
போட்டலாம்,
இது இப்படியே போட்டாலே வந்து நல்லாயிருக்கும்.
சுவையும் அது.
ஆமாம், இது உங்களுக்கு வந்து நீங்கள் இதில் போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பொதுவாக எப்படி நம்ம கருவேப்பிலை வந்து போட்டால் எப்படி தெரியுமோ அதே மாதிரி தான் இருக்கும். இந்த எண்ணெயிலே இதை நல்லா வதக்கிடணும்.
இப்போ முடக்காத்தான் கூட வேற என்னென்ன கீரைகள் சேர்த்துக்கலாம்?
ஒரு கீரை மட்டும் ஒரு விஷயத்துல வந்து பயன்படுத்துறது நம்மளுக்கு நல்லது.
நல்லது.
நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் இப்போ வந்து நம்ம வச்சிருக்க மசாலாவெல்லாம் இதில் வந்து நம்ம போட போகிறோம்.
மசாலா சேர்த்துடலாம்.
மசாலா வந்து என்னென்னா நம்ம குழம்பு தூளும் வச்சுருக்கோம், இந்த மசாலாவும் வச்சுருக்கோம்.
வீட்டில் அரைத்த குழம்பு மசாலா.
ஆமாம், வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா இதுவும் வந்து வச்சுருக்கோம். இது ரெண்டுமே நம்ம இதுலேயே வந்து மஞ்சள் போட்டிருக்கிறதுனால நம்ம தனியாக மஞ்சள் தூள் போடலை.
ம். மஞ்சள் தேவை,
உங்கள் மசாலாவில் தனியாக வந்து மஞ்சள் தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மஞ்சள் தூள் தனியாக போட்டுக்கலாம்.
மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
இப்போ நீங்கள் 2 கரண்டி போடு.
ஆமாம்,
இதிலே காரம் எல்லாம் சேர்ந்துருக்கும்.
இதில் காரம் எல்லாமே வந்து சேர்ந்துருக்கும். கொஞ்சமாக இது வந்து வதங்கினாலே போதும்.
ம்
ரொம்ப தீஞ்சிடக்கூடாது. இந்த மிளகுத்தூள் நம்ம வந்து எதுக்காக மிளகாத்தூள் வெறும் 2 கரண்டி தான் போட்டிருக்கோம் அப்படின்னா, மிளகு இதில் வந்து பயன்படுத்தியிருக்கோம்.
ம் ம்
மிளகு போட்டிருக்கிறதுனால நம்ம வெறும் 2 கரண்டி தான் இதில் நம்ம போட்டிருக்கோம்.
அதிகமாக வேணும்னாலும் பயன்படுத்திக்கலாம்.
கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். இதில் நம்ம எந்த வகையான காய்கறிகள் எதுவும் சேர்க்கலை அப்படின்றதுனால நம்ம இப்போவே இதில் வந்து புளித்தண்ணியை வந்து ஊற்றிடலாம். இப்போ நம்ம ஏதாவது காய்கறிகள் சேர்த்தோம் அப்படின்னா அந்த காய்கறி வெந்ததுக்கு அப்புறமா நம்ம புளித்தண்ணியை வந்து சேர்க்கணும்.
என்ன மாதிரி காய்கறிகள் சேர்த்துக்கலாம்?
கத்திரிக்காய் சேர்க்கலாம். இதில் கத்திரிக்காய், முருங்கைக்காய் இந்த மாதிரி காய்கறிகள் கூட நம்ம சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காய்.
வேணும்
இப்போ இந்த முடக்கத்தான முகத்துக்கு உபயோகப்படுத்தலாம்னு சொன்னீங்க, எந்த மாதிரி உபயோகப்படுத்தலாம்?
முகத்துக்குன்னு இல்லை, உங்களுக்கு வந்து சரும நோய்களுக்கு வந்து, அதாவது தோல் நோய் ஏதாவது இருந்துச்சுன்னா வந்து இதை எண்ணெயாக வந்து பயன்படுத்தி வந்து போடலாம்.
எண்ணெயாக பயன்படுத்தலாம்.
பொடுகுக்கு ஆமாம், நீங்கள் தேங்காய் எண்ணெயில் வந்து இது போட்டு கொதிக்க வச்சு கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம்.
கொதிக்க வச்சுட்டு
கொதிக்க வச்சுட்டு உங்களுக்கு வந்து எந்த இடத்துல பொடுகு இருக்குது அந்த இடத்துல நீங்கள் வந்து தேய்ச்சிட்டு நீங்கள் வந்து குளிக்கும் போது குளிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பொடுகு வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வந்து போகும்.
பொடுகு தொல்லை நீங்கிடும். முக பளபளப்பு தருமா?
கண்டிப்பாக. பொதுவாகவே இந்த கீரைகள் எல்லாமே வந்து நல்ல முகப்பளபளப்புக்கு, முடிக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லது.
ஜீரண சக்தி அது மாதிரி அதிகரிக்கும்.
ஆமாம், இப்போ நம்ம வந்து எல்லாமே போட்டாச்சு.
ம்
போட்டுட்டு நம்ம இதை கொஞ்ச நேரம் வந்து எண்ணெய் பிரியிற வரைக்கும் வந்து கொதிக்க வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சிருக்கு, நல்லா கொதி வந்துருச்சு.
என்ன பிரிஞ்சிருச்சு, வாசனையாகவும் இருக்குது.
இந்த சமயத்தில் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துக்கலாம். எளிய பொருட்கள் தான்.
ஆமாம், ரொம்ப எளிய பொருட்கள் தான் இதில்.
எல்லா பொருட்களும் இருந்தால் ஒரு 5-10 நிமிடங்களில் சேர்ந்து முடிச்சிடலாம்.
கண்டிப்பாக ஒரு டீஸ்பூன் வந்து நான் உப்பு போட்டிருக்கேன் இதில். உப்பு போட்டு நம்மளுக்கு நல்லா கலர்னதுக்கு அப்புறமா இது பார்த்தீங்கன்னா நல்லா திக்காகவே உங்களுக்கு இருக்கும் குழம்பு.
இந்த பதம் போதுமானதா?
இந்த பதம் போதும். நல்லா உங்களுக்கு வந்து ஒரு 15 நிமிஷம் வந்து இது நல்லா கொதிச்சு மசாலா வாசனை எல்லாம் போனாலே வந்து உங்களுக்கு போதும். இது காரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் தேங்காய் பால் தாராளமாக சேர்த்துக்கலாம்.
இப்போ தேன் சேர்க்க போகிறோம்.
ஆமாம், இப்போ தேன் சேர்க்க போகிறோம் நம்ம. இப்போ நான் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து தேன் சேர்க்குறேன். இப்போ நல்லாவே வந்து குழம்பு நம்மளுக்கு தயாராகிடுச்சு.
இது 3 பேர் தாராளமாக சாப்பிடலாம்.
தாராளமாக 3 பேர் சாப்பிட்லாம். இது வந்து உங்களுக்கு நல்லா திக்காகவே இருக்கும் இந்த குழம்பு. காரம் இது எல்லாமே வந்து உங்களுக்கு அதிகமாகவே இதில் இருக்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சமாகவே வந்து ஒரு 3 பேர் சாப்பிட்லாம்.
இது ஒரு வாரம் வைத்து கூட சாப்பிடலாம்.
கண்டிப்பாக ஒரு வாரம் வச்சு நீங்கள் வந்து இதில் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணும்னு கூட கிடையாது. இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் நீங்கள் சமைச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மண் பாத்திரத்துலேயே மூடி நீங்கள் ஒரு வாரம் கூட வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இறக்குனதுக்கு அப்புறமா அந்த கொதி வந்து இதில் இன்னும் இருக்கும்.
மண் பாத்திரம்
மண் பாத்திரம். ஓகே, இப்போ நம்மளுக்கு வந்து சூடாக சாதம் தயாராக இருக்குது. இதில் நம்ம நல்லெண்ணெய் போட்டு நம்ம இதை சுவைச்சு பாருங்கள் நீங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
தயாராக இருக்கு.
இதில் வந்து நம்ம நல்லெண்ணெய் போட்டிருக்கோம்.
சுவைச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு.
அவ்வளோ அருமையாக இருக்குது. சின்ன வெங்காயம், அந்த பூண்டு, நல்லெண்ணெயோட வாசனையோடு சேரும்போது இந்த சுவை மெய்மறக்க வைக்குது. நல்ல ஒரு பௌர்ணமி நிலவில் மொட்டை மாடியில் உட்காந்து அனைவரும் இந்த சுடுசோறை சாப்பிட்டோன்னு வைங்க, சொர்க்கத்துக்கு இணையானது மாதிரி இருக்கும். அவ்வளோ ருசியாக இருக்குது. இந்த முடக்கத்தான் போட்டிருக்கிறது கொஞ்சம் கூட தெரியல, அவ்வளோ ருசியாகவும் இருக்குது. நீங்கள் சொன்ன கசப்பு தன்மையும் இல்லை, அவ்வளோ ருசி. இது சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்குது. ரொம்ப நன்றி பிரியா.
இது பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தேங்காய் பால் ஊற்றி கூட நம்ம கொடுக்கலாம்.
இன்றைய சுவையோ சுவை நிகழ்ச்சியில் பிரியா அருண்ரோகன் அவர்கள் முடக்கத்தான் காரக்குழம்பு மற்றும் வல்லாரை கோழி இறைச்சி பிரியாணி செஞ்சு காட்டினாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. நீங்களும் உங்கள் இல்லங்களில் முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லா இருக்கும். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.